தன் மீது உயிரையே வைத்திருக்கிற ரசிகர்களுக்காக ஒரு ரசிகர் மன்ற காட்சியை கூட இலவசமாக காட்டாத நடிகனை பார்த்து சிஸ்டத்தை மாற்றி கஷ்டத்தை போக்க தலைவா வருக, தமிழ்நாட்டின் தலையெழுத்தே தலைவா உன் கையெழுத்தில் என்றெல்லாம் சொல்வது தமிழ்நாட்டு ரசிகர்களின் அறியாமையை அல்லவா படம் பிடித்து காட்டுகிறது. நடிகர்களே, அரசியலில் உங்களின் உயரம் என்ன? தங்கள் நடிகர்களின் நடிப்பின் உயரத்தை மட்டுமே பார்த்து நடிப்பு ஒன்றே நாடாளுவதற்கான தகுதி என அறியாமையில் அவர்களை அளிக்கிற ரசிகர்களின் அறியாமை குற்றமே, குற்றமே, குற்றமே. கொள்கையற்ற தேசம், கொள்கையற்ற அரசியல் தேசத்தை நாசமாக்கும் என்பார் காந்தியடிகள். இலவசத்தை ஆதரிக்கும் தலைவர்கள் ஆதரிப்பார்கள், எதிர்க்கும் தலைவர்கள் எதிர்ப்பார்கள். தலைவர்கள் ஒருபோதும் தங்கள் கொள்கையில் சமரசம் செய்து கொள்வதில்லை. ஆனால் ஒரு நடிகர் தனது திரைப்படத்தில் இலவசத்தை எதிர்த்து நடிக்கிறார். அந்த படத்திற்கு பிரச்சனை வந்தால் பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்கிறார். ஒரு குளிர்பான நிறுவனம் ஆண்டொன்றுக்கு இத்தனை ஆயிரம் லிட்டர் தண்ணீரை நீர்நிலைகளிலிருந்து உறிஞ்சி எடுக்கிறது என புள்ளி விவரம் பேசி புரட்சியும் செய்கிறார். அதே நடிகர் அதே குளிர்பானத்திற்கு விளம்பர தூதுவராகவும் வருகிறார். இதுதான் தலைவர்களுக்கும் நடிகர்களுக்கும் உள்ள வேறுபாடு. இந்த அடிப்படை வேறுபாட்டையே உணராத ரசிகர்கள் கொள்கை பிடிப்பில்லாத நடிகர்களை நாடால் அழைப்பது குற்றம். அந்த தவறை நியாயப்படுத்த நினைக்கும் ரசிகர்கள் இதற்கு முன்பு நடிகர்களாக இருந்து நாடாள வந்த சிலரை துணை கலைக்கிறார்கள். ஒன்றை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள், அவர்கள் எல்லாம் படங்களில் நடிப்பதற்கு முன்பே அரசியல் பாடங்களை படித்தவர்கள். நடிகவேல் எம் ஆர் ராதாவிடம் நீங்கள் முதலமைச்சரானால் முதலில் என்ன செய்வீர்கள் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. இப்படி கேள்வி கேட்கிற உன்னையெல்லாம் தூக்குல போடுவேன். நாங்க நடிகர்கள், நடிக்க ஊதியம் வாங்குறோம், வாங்கோ பாருங்கோ கைதட்டுங்கோ கொண்டாடுங்கோ போங்கோ. நடிகன் வேற தலைவன் வேற. இப்படி அவர் சொல்லி அரை நூற்றாண்டுகள் கடந்து விட்டது. இன்றைக்கு தமிழகத்தின் நிலை என்ன? உழைத்தேன், ஊதியம் கிடைக்கவில்லை, உழைப்பதை போல நடித்தேன், விருதே கிடைத்தது என்பதுதானே. பொதுநல நோக்கத்தோடு நாடாள வரும் நடிகர்கள் மீதல்ல என் வழக்கு, அவர்களை சுயநலத்தோடு அரசியலுக்கு அழைக்கும் சில ரசிகர்கள் மீதுதான் என்னுடைய வழக்கு.